தடுப்பூசி அறிவியல் குறித்து பலவிதமான சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு வரும் இந்த நேரத்தில் மிக முக்கியமான நேர்காணலாக இது அமைந்திருக்கும். இன்று நம்முடன் அக்கு ஹீலர் அ.உமர் பாரூக் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து வந்து தடுப்பூசிக்கு எதிரான போராட்டங்கள் தமிழகம் முழுக்க நடந்து வருது. சில போராட்டங்கள்ல நீங்களும் பங்கெடுத்திருக்கீங்க. அந்த அனுபவம் பற்றி சொல்லுங்களேன்.
கொரோனா ஆரம்பித்த புதுசுலேயோ அல்லது தடுப்பூசி ஆரம்பித்த புதுசுலேயோ பெரிய எதிர்ப்பு இல்லை. ஏன்னா தடுப்பூசி மறுப்பாளர்கள் எப்பயுமே இந்தியாவில் உண்டு. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரே ஒரு மருத்துவம் இந்த உலகத்தை வந்து ஆட்சி செய்ய முடியாது இல்லையா? இந்தியா மாதிரியான நாடுகளில் பல வகையான மரபு வழி மருத்துவங்கள் வந்து பின்பற்றுகிற மக்கள் இருக்கிறாங்க. அதனால் தடுப்பூசி அப்படின்னு அறிமுகப்படுத்தும் போது அதை யார் நம்புகிறாங்களோ யார் பின்பற்றுறாங்களோ அவங்க போட்டுக்கிறட்டும் அப்படிங்கிறதுனால அமைதி காத்தாங்க. தடுப்பூசி துவங்கி கொஞ்சம் கொஞ்சம் காலம் கழித்து படிப்படியாக அது ஒரு நெருக்கடியை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. பொது இடங்களுக்கு வரணும்னா தடுப்பூசி போட்டிருக்கணும், கல்லூரிகள் திறக்கும்போது, பள்ளிகள் திறக்கும்போது இது ஒரு கடுமையான நெருக்கடியை ஏற்படுத்தினதனுடைய விளைவாக அங்கங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆரம்பித்தாங்க. சீர்காழியில் நடந்த இயற்கை வழி வாழ்வியலாளர்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற அமைப்பு தான் முதல் முறையாக தமிழகத்தில் தடுப்பூசிக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு போராட்டத்தை சீர்காழியில் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதிலிருந்தே பொதுமக்கள் எழுச்சி வந்து படிப்படியாக கூடிட்டு வருதுன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து தமிழகம் முழுக்க பரவலாக்குனது வந்து தமிழ் தேசிய பேரியக்கம். தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் இந்த இந்த விஷயத்தை எந்த அரசியல் கட்சியுமே சரியான கோணத்தில் இந்த தடுப்பூசி மறுப்பை அல்லது தடுப்பூசிக்கான தயக்கத்தை புரிஞ்சுக்கிறாம புரிஞ்சுக்கிறாத போது தமிழ் தேசிய பேரியக்க தோழர்கள் அதை மிகச்சரியான கோணத்தில் புரிஞ்சுக்கிட்டு தடுப்பூசிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, கட்டாய தடுப்பூசிக்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு போராட்டத்தை ஆறு ஏழு இடங்களில் ஆர்கனைஸ் பண்ணாங்க. அதில் நான் வந்து சென்னையில் நடந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி மதுரையில் கட்டாய தடுப்பூசிக்கு எதிரான கூட்டமைப்பு, மக்கள் கூட்டமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பல அரசியல் அமைப்புகளும் மக்கள் இயக்கங்களும் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டேன். நான் மட்டும் இல்லாமல் அக்குஹீலர்கள், இயற்கை வழி வாழ்வியலாளர்கள் ஏராளமானோர் எல்லா போராட்டங்களையும் தொடர்ந்து பங்கேற்று வர்றாங்க. இந்த போராட்டம் வந்து கட்டாயத்துக்கு எதிரான ஒரு போராட்டமாக இருக்குது. இதன் வழியாக இயற்கை வாழ்வியல் குறித்த ஒரு கூடுதலான புரிதலை நோக்கி மக்கள் நகர்றாங்க. மிகச்சிறியதாக இருந்த தடுப்பூசி தயக்கத்தை இந்த போராட்டத்தை ஒடுக்குவதன் மூலமாக அரசுகள் பெருசாக்கிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். தன்னியல்பாக போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டு அவங்க என்ன பேசுகிறாங்களோ பேசட்டும்னு விட்டிருந்தா ஊடகங்கள் வழியாக அந்த செய்தி மிக குறைந்த அளவில் தான் போயிருக்கும். ஆனால் நடைபெற்ற போராட்டங்கள் அனுமதி மறுப்பு, கலந்துக்கிட்டவங்களை கைது செய்கிறது, அப்படியான ஒடுக்குமுறைகள் மூலமாகவும் அந்த போராட்டங்களில் பங்கேற்ற உரையாளர்கள், டாக்டர்ஸ், அங்கே வந்திருக்கிற வந்து டாக்டர் புகழேந்தி, ஆங்கில மருத்துவர், டாக்டர் ஹரி ஹரிசங்கர், அதே மாதிரி ஹோமியோ டாக்டர் பிரேமா அவர்கள், இப்படி எல்லாருமே மருத்துவத்துறை சார்ந்த நிபுணர்கள். அவ அவங்களுடைய உரையை கூட பதிவு ஒரு மைக் வச்சு பேச விடாமல், ஊடகங்கள் வழியாக ஒளிபரப்ப விடாமல் ஒரு ஒடுக்குமுறையை ஆட்சி ஆட்சியில் இருப்பவர்கள் செய்யும்போது இது சமூக வலைத்தளங்கள் மூலமாக மிக பரவலான மக்கள் கவனத்தை பெற்றதுன்னு தான் சொல்லணும். சென்னை போராட்டத்தில் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் பேசியது ஏறத்தாழ பல லட்சம் பார்வைகளை கடந்து போயிட்டு இருக்கு. இது ஒரு வெகுஜன மீடியாவில் பொது ஊடகத்தில் வந்தால் கூட இவ்வளோ பெரிய மக்களை இது ஈர்த்திருக்குமான்னு தெரியல. ஆனால் ஒரு பெரும்பகுதி மக்களை சென்றடைவதற்காக யாரெல்லாம் தடுப்பூசி போட தயங்கிக்கிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் தடுப்பூசி வேண்டாம் நாங்கள் ஏற்கனவே பின்பற்றுகிற மரபுவழி மருத்துவமே போதும்னு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, அந்த மக்களை எல்லாம் ஒரு புள்ளியில இணைக்கிறதுக்கு இந்த போராட்டங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்கு.
தடுப்பூசிக்கு எதிராக பேசுனீங்க அப்படின்னா அறிவியலுக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது பொதுவாகவே எல்லா அரசுகளும் பின்பற்றுகிற ஒரு உத்தி தான் அது. பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களோ அல்லது ஒரு அந்த காலத்தில் அரசர் காலத்திலேயோ அரசர் சொல்லக்கூடியதுக்கு எதிராக யாராவது ஒருத்தர் பேசினார்னா அவர் வந்து புரட்சி பண்றார் அல்லது கலகவாதி அல்லது குழப்பம் விளைவிப்பவர் அப்படிங்கிற பழக்கம் தான் இருக்குது. குறிப்பாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இங்கே வந்ததுக்கு பின்னாடி அவங்க உருவாக்கின சட்டங்கள் தான் சமூகத்தில் குழப்பம் விளைவிக்கிறார், குழப்பத்தை தூண்டுபவர், வதந்தி பரப்புவர், அப்படியான சொற்களால் இங்கே இங்கே உள்ள சட்டங்கள் உருவான உரு உருவாச்சு. அந்த சட்டங்களை தான் இப்போ இருக்கிற அரசுகளும் ஜனநாயக அரசுகளும் கையில் வச்சுக்கிட்டு இதை சொல்கிறாங்க. யார் சொல்கிறாங்கிறத விட அவங்க சொல்கிற விஷயத்தில் உண்மை இருக்கா இல்லையாங்கிறத அறிவியல் பூர்வமாக அணுகுவது தானே சரியாக இருக்க முடியும். இப்போ யாரெல்லாம் மூட நம்பிக்கையாளர்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னா, H I V, human immuno deficiency virus அப்படிங்கிற வைரஸை கண்டுபிடித்ததற்காக தொண்ணூற்றி எட்டாவது வருடம் நோபல் பரிசு பெற்ற டாக்டர் மோக்னிஃபியர் எனும் நுண்ணுயிரலாளர், அவர் வந்து தடுப்பூசி அறிமுகமாகும் போதே சொன்னார், இப்படியான தடுப்பூசிகள் புதிய புதிய வேரியண்ட்டை உருவாக்கும், வைரஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், அதுக்கு தடுப்பூசி கண்டுபிடிக்கிறது வேண்டாம், இது இன்னும் ஆபத்தாக முடியும்னு சொன்னார். அவரை மூட நம்பிக்கையாளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. அப்போ அப்போ அவர் துவங்கி அதே மாதிரி வைரஸ்களுக்கு பொதுவாகவே தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அடிப்படை அறிவியல்லையே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, வைரஸ்கள் தன்னை உருமாற்றிக் கொள்ளும் தன்மை படைத்தவை அப்படின்னு. அப்போ தன்னைத்தானே மாத்திட்டு இருக்க வைரஸ்க்கு இப்போ நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்ச டெல்டா வைரஸுக்கு கண்டுபிடிச்ச ஒரு தடுப்பூசி அதற்கு முன்னால் இருந்த கொரோனாவுக்கு பயன்படுமா அல்லது இப்போ வந்துட்டு இருக்க ஒமிக்ரானுக்கு பயன்படுமா சொல்ல முடியாது. அதனுடைய முழுமையான மாற்றத்தை கருத்தில் கொண்டு புதிய தடுப்பூசியை கண்டுபிடிச்சா இது உருவாக்கிட்டே வரும். இப்போ இந்தியாவில் இருக்கிறதே ஒமிக்ரான் டூ இருக்குது, ஒமிக்ரான் ஒன் வந்து வெளிநாடுகளில் இருக்குது, இதுக்கு அதுக்குமே வேறுபாடு இருக்குது. அப்போ தடுப்பூசிங்கிறது வைரஸ்களுக்கு சாத்தியமில்லை. அதுலேயும் குறிப்பாக எம்ஆர்என்ஏ தடுப்பூசி தொழில்நுட்பம், இன்னைக்கு இருக்கிற கோவிட் தடுப்பூசிகள் எல்லாமே எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்டவை. அந்த எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகளினுடைய தொழில்நுட்பத்தை கண்டறிந்தவர் வந்து டாக்டர் ராபர்ட் மெலோன். அந்த ராபர்ட் மெலோன் சொல்றாரு, இந்த எம்ஆர்என்ஏ தடுப்பூசியில கோவிட்டை கோவிட் தடுப்பூசிகள் தயாரிச்சிருப்பது ரொம்ப ஆபத்தானது, அது அதை வந்து பரிசோதனைக்காக கூட மனிதர்களுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவரை நம்ம ஆட்கள் என்ன சொல்றாங்க, எம்பிபிஎஸ் படித்தவங்களா இருக்கட்டும் அல்லது வந்து சாதாரண அரசு அலுவலர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து அவர் ஒரு மூட நம்பிக்கையாளர், அவர் வந்து கான்ட்ரவர்சியலாக பேசுறாருன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய அனுபவம், அவங்க எது குறித்து பேசுறாங்கிற புரிதல் எதுவுமே இல்லாமல் தடுப்பூசிக்கு எதிராக பேசினா எல்லாரும் மூட நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்ற பழக்கமும், அவங்கெல்லாம் பிற்போக்குவாதிகள்னு சொல்ற பழக்கமும் வந்திருக்கு. அது வந்து கண்மூடித்தனமான சர்வாதிகார போக்கு தான் அது. அவர் மட்டும் இல்லை, இன்னும் கேட் வாண்டன் வா பாஷ் அப்படிங்கிற நபர், அவர் தடுப்பூசி அறிமுகமாகி மிக சில மாதங்கள்ல சொன்னார், ஒரு தடுப்பூசினா நோயை தடுக்கணும், ஆனால் கோவிட் தடுப்பூசிகள் நோயை தடுக்காது அப்படிங்கிற நிலையில இந்த மாதிரியான ஒரு பெ பெருந்தொற்று காலத்துல இப்படியான பரிசோதனை ஊசிகளை பயன்படுத்துவது மிக மோசமான விளைவை தரும் என உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொன்னார் டாக்டர் பாஷ். அவர் மிகப்பெரிய நுண்ணுயிராளர் நுண்ணுயிரியலாளர். அதே மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற இந்திய வம்சாவழி மருத்துவர் டாக்டர் அதிதி பார்கவா, அவர் வந்து எம்ஆர்என்ஏ டிஎன்ஏ தடுப்பூசி வேற, எம்ஆர்என்ஏ தடுப்பூசி வேற. டிஎன்ஏ நோய்களுக்கு எம்ஆர்என்ஏ தடுப்பூசியை கொடுப்பது எப்படி தவறானதோ அதுபோலவே வைரஸ்ல எம்ஆர்என்ஏவை தாக்கக்கூடிய வைரஸ்களுக்கு தடுப்பூசி கொடுக்கவே முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அவங்க முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த இந்த துறையில பணியாற்றிய நபர். இப்படியான நபர்களையே வந்து இவங்க தடுப்பூசிக்கு எதிராக பேசல, அதுக்குள்ள இருக்க அறிவியலை தொழில்நுட்பத்தை கேள்வி எழுப்புறாங்க. அது இதுக்கு பொருந்தாது, மறு ஆய்வு செய்யுங்க அப்படின்னு அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகள் கேள்வி எழுப்பும் போதேவும் அமெரிக்காவில், லண்டனில், இந்தியாவில், தமிழ்நாட்டில், இங்கே கிராமத்தில் இருக்கிற ஒரு பத்திரிகையாளர் வரைக்கும் அவர் மூட நம்பிக்கையாளருங்கிற முத்திரையை மிக எளிதாக கொடுக்க முடியுது. அப்போ தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருக்க என்னை மாதிரியான ஒரு மருத்துவர்களை மூட நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து கௌரவம் தான். ஏன்னா ராபர்ட் மெலோனும் மூட நம்பிக்கையாளர், நானும் மூட நம்பிக்கையாளர் அப்படின்னு சொல்லும்போது, நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியும் மூட நம்பிக்கை தான் பேசுகிறாரு, நானும் மூட நம்பிக்கை தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது இந்த தடுப்பூசியை கட்டாயப்படுத்தி திணிக்க விரும்புகிற நபர்களுக்கு எதிரான குரலாக ஒரே மாதிரியான வரிசையில் வைக்கப்படுறது ஒரு பெருமையாக தான் நினைக்கிறோம். எப்போதுமே அதிகாரத்தில் இருக்கிற நபர்கள் அதற்கு எதிரான குரல், அது உண்மையானதா பொய்யானதா வதந்தியா அவதூறானலாம் எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு எதிராக என்ன பேசினாலும் அது பொய் அல்லது வதந்தி அப்படின்னு சொல்கிற பழக்கம் இருக்குது. அப்படி இல்லாமல் அறிவியல் பூர்வமான அணுகுமுறையோடு சொல்கிற விஷயம் என்ன, சொல்கிற நபர் யார், அவருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு அந்த சொன்ன கருத்தில் உண்மை இருக்கா அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா போதுமே. அதை அறிவியல் பூர்வமாக மறுங்க. தடுப்பூசினால் பக்க விளைவு இல்லை அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக மறுங்க. எல்லா மக்கள்கிட்டையும் நம்ம பேசுவோம், தடுப்பூசி அச்சத்தை போக்குவோம். ஆனால் இப்போ பதினோராயிரத்தி முந்நூறு பேர் இறந்த பட்டியலை அவேக்கன் இந்தியா மூவ்மெண்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அது அதை விட பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இது வெறுமனே ஊடகங்களில் வந்த செய்தியை மட்டும் தொகுத்ததே பதினோராயிரத்தி முந்நூறு. குழந்தை மரணங்கள் இதில் சேர்க்கலை.
அப்போ இப்படியான ஒரு தெளிவான அறிவியல் வழிமுறைகள் எதையுமே பின்பற்றாத ஒரு தடுப்பூசிக்கு ஆதரவாக நிற்பது மிகப்பெரிய மூடநம்பிக்கை. இது இது வந்து அறிவியல் வழிபாடு. அறிவியல் என்பது கேள்வி கேட்கணும், அடுத்த கட்டத்தை நகர்த்தணும். முதல்ல நான் சொன்ன மாதிரி ஆய்வுக்கூட அறிவியல், பயன்பாட்டு அறிவியல், மறு நிரூபண அறிவியல்னு மூணு இருக்கு. இப்போ பயன்பாட்டு அறிவியலில் போயிட்டு இருக்கோம். பயன்பாட்டு அறிவியலை ஆய்வுக்கூடத்தில் செய்யப்பட்ட சோதனைகள் தவறாக போயிடலாம். அப்போ பெரும்பகுதி மக்களுக்கு போடும்போது அந்த வேக்சினேஷன்னால என்ன அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பதிஞ்சாதான் இதை வந்து பயன்பாட்டு அறிவியல் வழியாக அதை மேம்படுத்த முடியும். அடுத்து இதை மறு நிரூபணத்துக்கு கொண்டு போனால் மட்டும்தான் இது உண்மையிலேயே வேக்சினா இல்லையா அப்படிங்கிறதே தெரியும். அப்போ வருகிற இப்போ ஆய்வினுடைய ஒரு பகுதி தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ அப்போ ஆய்வினுடைய ஒரு பகுதியாக நடக்கிற பெரும்பகுதி மக்களுக்கு வந்து அதை பயன்பாட்டு நிரூபணத்துக்காக கொடுத்துருக்குறோம். இவங்க சொல்கிற ஃபீட்பேக்கை வச்சு தான் இந்த தொழில்நுட்பத்தை மேம்படுத்த முடியும். ஃபீட்பேக்கவே வாங்கவே மாட்டீங்க அப்படின்னா ஆய்வுக்கூடத்தில் செய்யப்படுறது மட்டும் அறிவியல்னு யார் சொன்னாங்க? இப்போ ஆய்வுக்கூடத்தில் சொல்லப்படுறது மட்டும் எப்படி அறிவியல் ஆகும்? அது பார்ட் ஒன்று தான். பகுதி ரெண்டு வந்து பயன்பாட்டு அறிவியல். பயன்பாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்களை எடுத்து ஏற்கனவே வைத்திருக்க முடிவுகளோடு இணைச்சா மட்டும்தான் அறிவியல் முழுமையடையும். அதுக்கு பின்னாடி மறுபடியும் உறுதி செய்யணும், அதுக்கு பேர் தான் அறிவியல். முதல் நிலையில ஆய்வுக்கூடத்தில் ஏசி ரூமில் உட்காந்து சில பேப்பரையும் மைக்ரோஸ்கோப்பையும் வச்சுக்கிட்டு உருவாக்கப்படுகிறது முழுமையான அறிவியல் இல்லை, அது அறிவியலினுடைய ஒரு பகுதி. நாங்கள் தடுப்பூசியை, குறிப்பாக கட்டாய தடுப்பூசியை எதிர்க்கிற எல்லாரும் என்ன சொல்கிறோம்னா அறிவியல் பூர்வமாக அணுகுங்கள்னு தான் சொல்கிறோம். இது வந்து ஒரு மத நம்பிக்கையின் அடிப்படையிலையோ வெறுமனே இயற்கை எங்களை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒற்றை நம்பிக்கையின் அடிப்படையிலோ பேசலை. நீங்கள் முன்வைக்கிற ஒரு விஷயத்தை பன்முகத்தன்மையோடு அறிவியல் கூறும் எல்லா விதிகளுக்கும் பொருத்தமாக ஆய்வு செய்யுங்கள், அந்த முடிவுகளை வெளிப்படையாக பேசுங்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம்.